மண்ணீரல் வயிறு கெட்டிருக்கிறது என்பதை அறிய வேண்டும். பற்களில் காரைகள், மஞ்சள் காரைகள் படிவது மண்ணீரல் சம்பந்தமானது. அவ்வளவு தூரம் ஜீரணம் கெட்டிருக்கின்றது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அந்த பற்காரைகளில் மஞ்சள் நிறத்தோடு பச்சை நிறமும் கலந்திருக்குமானால் பித்தப்பை, பித்த நீர் பச்சை என்பது தெரியும். பித்தம் பித்தமாக வாழ்ந்திருக்கான்னு சொல்லுவாங்க, பச்சை பச்சையா வாழ்ந்திருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பச்சை நிறம் என்பது கல்லீரல் சம்பந்தப்பட்டது. பெரும்பாலும் அஜீரண கோளாறுகள் மஞ்சள் நிற வாந்தியாகவும் பச்சை நிற வாந்தியாகவும் இரண்டும் கலந்தே இருக்கும். பற்களில் படியும் காரைகளும் அதிகமாக பச்சை நிறமாக இருந்தால் பித்தப்பையும் கல்லீரலும் பாதிப்பாக பாதிப்படைந்திருக்கின்றன. அதிகமாக மஞ்சள் நிறமாக இருக்குமானால் மண்ணீரல் வயிறு பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலும் மஞ்சளும் பச்சையும் கலந்திருக்கும். இந்த இரண்டு உறுப்புகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எப்பொழுது அஜீரணம் இருக்கின்றதோ அப்பொழுது பித்த நீரானது வயிற்றுக்குள் சுரக்க ஆரம்பிக்கும். பொதுவாக பித்த நீரானது வயிற்றுக்குள் சுரக்கக்கூடாது, அது சிறுகுடலுக்குள் செலுத்தப்பட வேண்டும். வயிற்றில் இரண்டரை மணி நேரம் முதலாக மூன்று மணி நேரம் வரை தான் சாப்பிட்ட உணவு இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அது கீழிறங்க வேண்டும். இரண்டரை மணி நேரம் தான் அது வயிற்றில் இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு தேவைக்கு மிஞ்சி மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் என்று வயிற்றில் இருக்கும் பொழுது கல்லீரல் என்ற அந்த சுரப்பிலிருந்து சிறுகுடலுக்கு போக வேண்டிய அந்த பித்த நீரானது வயிற்றுக்குள் ஏறிவிடுகின்றது. இதனை நீங்கள் அறிய வேண்டும். பாருங்கள், உங்களுடைய வயிறு, இந்த வயிறு இங்கு முடிவடைகின்றது. இங்கு பித்த நாளம் தன்னுடைய சுரப்பு நீரை சுரக்கிறது. பித்தப்பை உணவானது இங்க இருக்கிறது கல்லீரல், பித்தப்பை. இந்த கல்லீரலிருந்து பித்த நீரானது பித்தப்பையில் சேர்ந்து பிறகு பித்தப்பையிலிருந்து சிறுகுடலுக்கு வருகின்றது. வயிறு இங்கு முடிவடைகின்றது. இது வயிற்று பாகமாகும், இங்கு முடிவடைகின்றது. பித்தப்பை சிறுகுடல் இங்கு ஆரம்பமாகின்றது. இங்கு பித்த நீர் சுரக்க ஆரம்பிக்கின்றது. வயிற்றில் இரண்டரை மணி நேரம் முதலாக மூன்று மூன்று மணி நேரம் வரையில் தான் உணவு இருக்க வேண்டும். இந்த பித்த நீரானது சுரப்பதற்கு சரியாக காத்துக் கொண்டிருக்கின்றது. இரண்டரை மணியிலிருந்து மூன்று மூன்று மணிக்குள்ளாக இந்த உணவானது இறங்கும் பொழுது பித்த நீர் சுரந்து உடலுக்குள் செல்கின்றது. எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டு மணி இரண்டரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த உணவானது மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் வயிற்று தங்கும் பொழுது இந்த பித்த நீரானது வயிற்றுக்குள் இறங்குகிறது. இங்குள்ள நீர் உணவை ஜீரணிப்பதற்காக வேண்டி. இப்பொழுதுதான் அல்சர், இப்பொழுதுதான் அஜீரணம், இப்பொழுதுதான் வயிற்று வலி, இப்பொழுதுதான் வயிற்று எரிச்சல், நெஞ்சு நெஞ்சு கரிப்பு அவ்வளவு உருவாக ஆரம்பிக்கின்றது. ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு மட்டும்தான் சரியான உணவாகும். மூன்று வேளை உணவு தவறு. ஒரு நாளைக்கு இரண்டு வேளை உணவு, காலையில் எட்டு மணி, சாயங்காலம் எட்டு மணி, இரவு எட்டு ஏழு மணிலிருந்து எட்டு மணி வரை, அவ்வளவுதான். மதிய உணவு கூடாது.
மூன்றாவது உணவு நம்முடைய கேடாக இருக்கின்றது. காலையில் எட்டு மணி முதலாக ஒன்பது மணிக்குள்ளாக முடிக்க வேண்டும் காலை உணவை. பிறகு மாலை ஏழு மணி முதலாக ஒன்பது மணிக்குள்ளாக எட்டு மணிக்குள்ளாக முடிக்க வேண்டும். இரவு ஒன்பது மணிக்கு செல்லக்கூடாது. அல்லது ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக எட்டு மணிக்குள்ளாக முடிக்க வேண்டும் மாலை உணவை. ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக மாலை உணவை முடிக்க வேண்டும். காலையில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக காலை உணவை முடிக்க வேண்டும். மதிய உணவு கூடாது. எந்த விதமான வயிற்று பொறுமலோ வயிற்று அஜீரணமோ எதுவுமே ஏற்படாது. நீங்கள் எந்த நோயாளியாக இருந்தாலும் சரிதான். இன்று முதலாக இந்த உணவு வகையை மேற்கொள்ளுங்கள். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். அவ்வளவு மருந்தையும் குப்பையில் போடுங்கள். அவ்வளவு ரிப்போர்ட்டையும் சாக்கடையில் வீசுங்கள். எதுவுமே உங்களுக்கு பயன்படாது. இன்றைய தெரிந்திருப்பீர்கள் எந்த நோயிலிருந்து நான் குணமாகவில்லை என்பதை. மேலும் நோய்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. இரண்டே வேளை உணவுகள். காலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக விரும்பிய உணவை சாப்பிடுங்கள். மாலையிலும் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக விரும்பிய உணவை சாப்பிடுங்கள். இவ்வளவுதான். இதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நோயும் நீங்கும். இந்த மூன்றாவது நான்காவது வேளை உணவுதான். மதிய வேளை சாப்பாடு, அப்புறம் ஸ்நாக்ஸ் ஈவினிங், இது கூடாது. இன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை திரும்புகின்றது நன்மையின் பக்கம். நன்மைக்கு நன்மையை கூலி. எந்த அளவுக்கு நீங்கள் காலையில் சாப்பிடுகின்றீர்களோ ஆறு மணிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக அந்த அளவுக்கு இந்த உணவானது முழுமையாக ஜீரணமாகி குடலுக்குள் இறங்குகின்றது. பித்தம் பித்தமும் சேர்கின்றது. வாயில் காரைகளும் படியாது. மஞ்சள் நிறம் பற்காரைகளாக படியாது. கல்லீரலும் பாதிப்புக்குள்ளாகாது. பித்தப்பை கல்லீரல் செல்லும் பொழுதெல்லாம் இங்கு கூடிய அமில அமில நீரும் இந்த பித்த பித்தப்பையில் கலக்கிறது. இந்த இரண்டும் சேர்ந்துதான் பித்தப்பை கற்கள் உருவாகின்றன. இந்த இரண்டும் சேர்ந்துதான் உங்களுடைய பித்த பித்த பைகளும் சரி கல்லீரலும் சரி கருவதற்கு வாய்ப்பாக அமைகின்றன. எப்பொழுது கல்லீரல் இருக்கக்கூடிய அந்த பித்த நீர் வயிற்றில் செல்கின்றதோ வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த அமில நீரும் பித்த நீர் பை அடைகின்றது. அங்கு உங்களுக்கு கற்கள் உருவாகின்றன அடைப்பின் காரணமாக. ஆக உங்களுடைய வயிற்று வலி கல்லீரல் சம்பந்தப்பட்ட பித்த நீர் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், பித்தப்பை சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். உங்களுடைய அஜீரணத்தில் வாந்தி மஞ்சளாகவும் ஏற்படும், மண்ணீரல் சம்பந்தமான வாந்தியாக இருப்பதன் காரணமாக, அல்லது பச்சையாகவும் இருக்கும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட வாய அந்த வாந்தியாக இருப்பதன் காரணமாக. பற்களின் காரைகளிலும் இவ்விதமாக மஞ்சள் பச்சை இந்த இரண்டும் கலந்ததாக இருக்கும். அதில் கருப்பும் படரும். கருப்பு நிறம் என்பது சிறுநீர்ப்பை சம்பந்தப்பட்டதாகும். சிறுநீரகங்கள், சிறுநீர்ப்பை இந்த இரண்டும் கருப்பு என்ற நிறத்தோடு தொடர்பு கொண்டிருக்கின்றது. எவ்வளவோ சமயம் பார்த்திருப்போம், அரிக்கும், அரித்த பிறகு கருப்பு ஏற்படும், சொறிவோம், சொரிந்த பிறகு தண்ணீரும் கருப்பும் சேர்ந்து தண்ணீர் வடிய ஆரம்பிக்க கருப்பு நிறமும் உருவாக ஆரம்பிக்கும். அந்த கருப்பு நிறம் என்பது நீருடைய நிறமாக இருக்கின்றது. வெள்ளை மேகத்தை பார்க்கின்றீர்கள், அதில் கொஞ்சமாக நீர் ஆவி இருக்கின்றது, நீர் திவலைகள் இருக்கின்றன. அந்த நீர் திவலைகள் அடர்ந்து தண்ணீராக அது கருமேகம் கொள்ளும் பொழுது அடர்த்தியான தண்ணீரை கொண்டிருக்கின்றது கருமேகங்கள். நீரின் நிறம் கருப்பு.